Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நகைக்கடன் தள்ளுபடி குறித்த அதிகப்படியான எதிர்பார்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பொதுமக்கள் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ எப்போலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்தல் அறிவிப்புகள் வரும். அதில் குறிப்பாக வந்து இந்த நகைக்கடனாக இருக்கட்டும், கல்வி கடனாக இருக்கட்டும், பயிர்க்கடனாக இருக்கட்டும், சுய உதவி குழு கடனாக இருக்கட்டும், இந்த அறிவிப்புகள்லாம் எப்போ கொடுப்பாங்க, எப்போலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த நகைக்கடன்கிறது இந்த கூட்டுறவு வங்கியில் வைக்கலாம், எத்தனை சவரன் வரையும் வைக்கலாம், ஸோ இதில் எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா நிதி வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கிடையே ஸோ நிறைய விதமான கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. அதிக எதிர்பார்ப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றின ஒரு சில தெளிவான விளக்கங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள தகவலை நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். வாங்க வீடியோ கூட நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். சட்டமன்ற தேர்தல் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் கோடிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகைக்கடன் வந்து தள்ளுபடி பண்ணாங்க. தள்ளுபடி பண்ணாலும் இந்த கூட்டுறவு வங்கிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொகையை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்காம பெண்டிங்லேயே இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ கடந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் பாதி தொகையை வந்து கூட்டுறவு வங்கிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசுலேருந்து செலுத்திட்டாங்க.
மீதம் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் கோடி வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் இருந்துகிட்டு இருக்குது.
ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கிகள்லேருந்து கோரிக்கைகள் வச்சிருக்கிறாங்க. இப்போ நகைக்கடன் யாராவது கேட்டு வந்தாங்கன்னா எங்களால் கொடுக்க முடியல, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிதி பற்றாக்குறை இருக்குது. ஸோ தமிழக அரசு உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிதியை வந்து பார்த்தீங்கன்னா விடுவிக்கணும். அப்படி கொடுத்தா மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடியவங்களுக்கு நகைக்கடனுங்கிறது கொடுக்க முடியும், பயிர்க்கடனாக இருக்கட்டும் எல்லாமே கொடுக்க முடியும் அப்படிங்கக்கூடிய வகையில் ஒரு கோரிக்கை வச்சதன் அடிப்படையில் இந்த ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் கோடி வந்து பார்த்தீங்கன்னா மாதம் இறுதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டுறவு வங்கிகள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கைகள் வச்சிருக்கிறாங்க. அதனோட அடிப்படையில் இப்போ என்ன தெரிய வருது, கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டுலேருந்து பதிமூணாயிரம் கோடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகைக்கடன்ங்கிறது தள்ளுபடி பண்ணுறதுக்கு தேவைப்பட்டிருக்கு. ஸோ இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சலாக வந்து பார்க்க போனால் பத்தாயிரம் கோடியாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கு பண்ணுறதுக்கு நிதி வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வருது. ஸோ ஒரு கணிப்பாக வந்து பார்க்க போனோம்னா இந்த முறையும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் கோடி வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுலையும் ஒதுக்குனா மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் நகைக்கடன்ங்கிறது தள்ளுபடி கொடுக்க முடியும். ஸோ அதை தொடர்ந்து இந்த பயிர்க்கடனாக இருக்கட்டும், கல்வி கடனாக இருக்கட்டும், சுய உதவி குழு கடனாக இருக்கட்டும், ஸோ இதுக்கான அறிவிப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்து நம்ம தமிழக அரசுலையும் தெரியப்படுத்துவாங்க. ஸோ குறிப்பாக நான் மீண்டும் இந்த வீடியோவில் சொல்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வங்கிகளில், அதுவும் முக்கியமாக கூட்டுறவு வங்கிகளில் வைக்கக்கூடியவங்க மூணு சவரன் இப்போதைக்கு வைக்கிறவங்களுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது அந்த நகைக்கடன் தள்ளுபடி பண்ணப்படுறதுக்கு. ஸோ மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி வச்சுட்டோம், இப்போ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட்டு முடிய போகுது அப்படிங்கக்கூடியவங்களுக்கு ஸோ ரினிவல் பண்ணி வைக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இருந்தாலும் சரி, இதுக்கான முழுமையான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு கூடிய விரைவில் தெரியப்படுத்துவாங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்ல போகணும்னா இந்த ஜூன் ஜூலைலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலுக்கான போட்டி வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அவங்க அவங்களுடைய இந்த தேர்தல் அறிவிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்துவாங்க. தேர்தல் வாக்குறுதிகளும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன தகவல் வருது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடிக்கான வேறு ஏதாவது அப்டேட் எனக்கு தெரிய வந்ததுனாலும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி முக்கியமாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.